விவசாயம் செய்யும் தெய்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, கோழி வளர்க்குறவங்க எல்லாருக்கும் இருக்கிற ஒரே ஒரு ஆசை என்னென்னா, நம்ம கோழிங்களுக்கு நோயே வரக்கூடாதான் எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். அப்படி இருக்கும்போது நோயே வராத ஒரு கோழி இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் வீடியோடைய டைட்டில் பார்த்துருப்பீங்க, நோயே வராத கோழிலாம் கிடையாது. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற கோழிகளுக்கு நோய் தாக்கம் என்பது மிக மிக குறைவும் தான் நம்ம சொல்லணும். நான் என்னுடைய அனுபவத்தில் நான் இதை சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் பயிற்சி மையத்துலேயும் ஒரு சில தகவல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் உங்களுக்கு இதை தெரியப்படுத்துகிறேன். நம்ம சிறுவிடை பெருவிடை கோழியை காட்டிலும் இந்த வகை கோழிகளுக்கு பார்த்தோன்னா நோய் எதிர்ப்பு சக்தி மிக மிக அதிகம் தான் சொல்லணும். அதுக்கு ஒரு சில காரணங்கள்லாம் இருக்குது. நீங்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். நீங்களும் இந்த வகையான கோழிகளை வாங்கி வளர்க்க ஆசைப்படுவீங்க. இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னுடைய நம்பரை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் தாராளமாக என்கிட்ட கால் பண்ணி கேட்கலாம். வாங்க இனி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எங்கள் மரத்தில் இருக்கிறது என்னுடைய மொட்டை கழுத்து சேவல். நல்லா பார்க்கறதுக்கு நல்லா கெத்தாக இருக்கும். நான் இது வாங்கிட்டு வந்ததாடு சரி, நான் வாங்கிட்டு வந்ததுலேருந்து ஒரு ரெண்டு நாள் பண்ணையில் கட்டி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா பக்கத்து தெருவில் வந்து மரத்தில் உட்கார ஆரம்பிச்சிச்சு. நம்ம பண்ணை சைடு வந்ததே இல்லை. நம்மக்கிட்ட நம்ம வீட்டில் பண்ணையில் இருக்கிறது வெறும் பொட்டை கோழி மட்டும்தான் இருக்குது. நம்ம பொட்டை கோழிக்கு மீட் ஆகிறது வெறும் சிறுவிடை சேவல் தான். நான் இதுக்கு முன்னாடியே வீடியோ பதிவு செஞ்சுருந்தேன். நம்ம சிறுவிடை பொட்டை கூட நம்ம இந்த mottai kazuthu சேவல் மீட் ஆச்சுனால நமக்கு mottai kazuthu வரும். ஆனால் இந்த கோழி நம்ம பண்ண பக்கமே வரது கிடையாது. இப்போ நான் அந்த சேவலை உங்களுக்கு பிடிச்சி காமிக்கிறேன். நைட் டைமாக இருக்குது. நான் பிடிச்சி நான் கூண்டில் போட்டு வச்சுட்டு உங்களுக்கு பகல் டைமில் காமிக்கிறேன். ஏன்னா இது பக்கத்து தெருவில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இப்போ பிடிக்கலான்னு வந்திருக்கோம். நான் மார்னிங் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். mottai kazuthu கோழியுடைய சிறப்பை பற்றி, என்னுடைய சேவலை பற்றி நான் உங்களுக்கு ஃபுல்லாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம mottai kazuthu kozhi பிடிப்போம் வாங்க. ஸோ இது ஃபுல்லாக பனி மழை எல்லாமே இங்கே தான் உட்காந்துருக்கும். ஆனால் எந்த ஒரு நோயுமே வராது. பொதுவாக நம்ம நாட்டுக்கோழியினுடைய தனி குணாதிசயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தரையில் உட்காரவே உட்காராது. சேவலாக இருந்தாலும் சரி, பொட்டை கோழியாக இருந்தாலும் சரி, மரத்து மேலே இல்லைனா கிளை மேலே, அதாவது நம்ம பரண் மேலே இதுமாரி தான் உட்காரும். எந்த ஒரு கோழியும் கீழே படுக்கவே படுக்காது. குஞ்சு பொரிச்ச கோழி மட்டும்தான் கீழே உட்காந்துருக்கும். அதுவே ஒரு ரெண்டு மாதம் ஆனாலே அதனுடைய குஞ்சுகளை கூட்டிட்டு மேலே ஏற ஆரம்பிச்சிடும். அதுதான் நம்ம நாட்டுக்கோழியினுடைய தனி குணாதிசயம். இதுவே கலப்பின கோழிலாம் பார்த்தீங்கன்னா கீழே தான் படுத்து கிடக்கும். அது பிராய்லராக இருந்தாலும் சரி, இந்த கிரிராஜா, வனராஜா, அதெல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாமே கீழே தான் படுத்து கிடக்கும். நம்ம நாட்டுக்கோழியினுடைய தனி சிறப்பு என்னென்னா அது மரத்து மேலே உட்காரது தான். ஒரு வழியாக நம்ம சேவலை துரத்தி பிடிச்சாச்சு. நம்ம காலையில் நம்ம இந்த சேவலை பற்றி, அதாவது mottai kazuthu பற்றி ஒரு கிளியரான எக்ஸ்ப்ளனேஷன் பார்ப்போம். இப்போ நம்ம இந்த சேவலை கூண்டுக்குள்ளே விட்டுடலாம். இது உள்ள இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுவிடை. இப்போ நான் புதுசாக வாங்கிட்டு வந்துக்கிற சிறுவிடை பொட்டை கோழிகள் ஒரு அஞ்சு பொட்டை கோழி பியூர் சிறுவிடை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம மார்னிங் பார்ப்போம் இந்த கோழிகளை பற்றி. இப்போ நான் உங்களுக்கு mottai kazuthu kozhi நான் கிட்ட பிடிச்சி காமிக்கிறேன். mottai kazuthu கோழினா எப்படி இருக்கும், அதோடைய சிறப்புகள் பற்றி நம்ம பார்ப்போம்.
இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது சிறுவிடை, இது பெருவிடை சேவல். மீதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுவிடை. நான் முந்தா நேற்று தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நான் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்னும் ஒரு மாதத்தில் முட்டை வச்சிரும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம மொட்டை கழுத்து சேவல்.
ஃபஸ்ட்டு நம்ம மொட்டை கழுத்து கோழியினுடைய தனி சிறப்புகளை பற்றி நாம் இப்போ பார்ப்போம். இந்த வகையான கோழிகள் பல தனி சிறப்புகளை கொண்டு இருக்குது. அது நம்ம என்னென்னு இப்போ ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். நிறைய நண்பர்கள் இந்த மொட்டை கழுத்து கோழி என்ன வகையான இனங்கள்னு சொல்லிட்டு கேட்டதுங்க. இதுவும் நம்ம நாட்டுக்கோழி இனத்தில் ஒன்று தான். இந்த மொட்டை கழுத்து கோழி சிறுவிடை இனத்தை சேர்ந்தது. இப்போ அங்கே இருக்கிறது சிறுவிடை தான். ஆனால் அது பார்த்திங்கன்னா மொட்டை கழுத்து கோழி கிடையாது. இது நமது மொட்டை கழுத்து கோழி. இப்போ உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கிளியராக. ஃபஸ்ட்டு நம்ம மொட்டை கழுத்து கோழினா எப்படி இருக்கும், மொட்டை கழுத்து கோழியில் நம்ம ஒரிஜினல் கிராஸ் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோ பதிவில் தெளிவாக பார்ப்போம். இப்போ இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், மொட்டை கழுத்து கோழினா கழுத்தில் முடி இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக கீழ் பக்கம் இந்த நெஞ்சு பக்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா முடி இல்லாமல் இருக்கும். இப்போ உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது கழுத்துக்கு கீழே கொஞ்சமாக முடி இருக்கும்.
ஃபஸ்ட்லாம் இந்த வகையான கோழிகள் அழகுக்காக மோஸ்ட்லி வளர்த்தாங்க எல்லாருமே. ஏன்னா அந்த கோழி நல்லா அழகாக லுக்காக இருக்கும், கழுத்தில் முடி இல்லாதனால. ஒரு சில பேர்லாம் இது கழுத்தில் முடி இல்லாதனால ஒரு மாதிரி அருவருப்பாகவும் பார்ப்பாங்க. இந்த வகையான கோழிகளில் கிராஸ் இருக்குது. அதாவது இப்போ கிரிராஜாலே பார்த்தீங்கன்னா மொட்டை கழுத்து கோழிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நானும் ஒரு சில இடத்துலலாம் பார்த்துருக்கேன், கிரிராஜா கோழிக்கே கழுத்துலலாம் முடி இல்லாமல் இருக்கும். அதெல்லாம் இந்த வகை நம்ம சிறுவிடை கோழி, அதாவது மொட்டை கழுத்து கோழியை கிராஸ் விட்டு அதுலேருந்து எடுத்தது தான், அதாவது கலப்பின கோழிகள். அந்த கோழிலாம் நம்ம பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் அதனுடைய உடல் எடை. அது மாதிரி இந்த வகையான கோழிகள் இருக்கிற மாதிரி மேலெலாம் இந்த மாதிரி ஷைனிங்னஸ்லாம் இருக்காது. இந்த மாதிரி ஷைனிங் அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாம் ஒரு மாதிரி ஷைனிங்காக பளபளன்னு இருக்கும். ஆனால் அந்த வகை கோழிகளுக்கெல்லாம் அது மாதிரி இருக்காது. ஒரு மாதிரியாக ரெக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி ஷைனிங்னஸ் இருக்காது. அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளியராக கண்டுபிடிச்சிடலாம். கலரே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வேரி ஆகும்.
அது மாதிரி வாலினுடைய அமைப்பு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு இந்த வகையான கோழிகளுக்கு தூக்கு வால் இருக்கும். அழகாக வால் பார்த்தீங்கன்னா நம்ம சிறுவிடை கோழியினுடைய வால்லாம் எல்லாமே நல்லா தூக்கிட்டு இருக்கும். இப்போ உங்களுக்கு அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கிற சேவல் வால் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். இந்த சேவலுடைய வாலை பாருங்கள், நல்லா தூக்கிட்டு இருக்கும் பாருங்கள். அது மாதிரி கிராஸ் கோழிக்கெலாம் வால் நல்லா தூக்கிட்டு இருக்காது, ஃப்ளாட்டாக தான் இருக்கும். இந்த வகையான கோழிகளுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, அதாவது தொப்பி கோழின்னுவாங்க. இப்போ தலையில் மட்டும் பார்த்தீங்கன்னா முடி இருக்குது பாருங்கள். அதனால் இந்த கோழிக்கு செல்ல பேர்னா தொப்பி கோழின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அந்த கோழியினுடைய தனி சிறப்புகளை பற்றி பார்ப்போம். நாட்டுக்கோழி வளர்ப்பில் நம்ம கோழிங்களுக்கு ஒரு ரேங்கிங் கொடுக்கணும்னு நினச்சா நம்ம அந்த மொட்டை கழுத்து கோழிக்கு நம்ம ஃபஸ்ட் ரேங்க் கொடுக்கலாம். காரணம் என்னென்னா, இந்த வகையான கோழிங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்பது மிக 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 அதிகம் தான் நம்ம சொல்லணும். இந்த கோழிங்களுக்கு நோய் என்பது அவ்வளோ சீக்கிரத்தில் வரவே வராது. அதுக்கான காரணம் என்னென்னா, அது கழுத்தில் முடி இல்லாததான் முக்கிய காரணம். பொதுவாக நம்ம வளர்க்குற எல்லா நாட்டுக்கோழிகளுக்குமே உடல் வெப்பநிலை என்பது மிக மிக அதிகமாக இருக்கும்.
நாட்டுக்கோழிகளுக்கு அதிகப்படியான நோய் வர்றதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா அதனுடைய உடல் வெப்பநிலையினால் தான் நோயே வரும். கோழிகளுக்கு நம்மளை மாரி வேர்க்காது, நம்மளை மாரி வேர்வை சுரப்பியும் அதுங்களுக்கு கிடையாது. கோழிகள் ஒரு நாளைக்கு நூறு கிராம் தீவனம் சாப்பிடுதுன்னா முந்நூறு கிராம் அளவுக்கு தண்ணி குடிக்கும். அதிகப்படியான தண்ணியை குடிச்சு தான் அதனுடைய உடல் வெப்பநிலையை வெளியேற்றிக்கும். கோழிகள் தீவனம் இல்லாமல் கூட இருந்துடும், ஆனால் தண்ணி இல்லாமல் இருக்கே இருக்காது. அதனால் நம்ம தண்ணி கோழிகளுக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. ஆனால் இந்த மொட்டை கழுத்து கோழி அப்படி கிடையாது. இந்த மொட்டை கழுத்து கோழி என்ன பண்ணுன்னா அதன் கழுத்தில் முடி இல்லாதனால அதனுடைய உடல் வெப்பநிலையை கழுத்து வழியாக வெளியேற்றிக்கும். இதனால் இந்த வகையான கோழிகளுக்கு உடல் வெப்பநிலை அதிகமாகாது. கோழிகளுக்கு உடல் வெப்பநிலை அதிகமானால் மட்டும்தான் வெள்ளை காய்ச்சல், இந்த மாதிரி ரத்த காய்ச்சல், இந்த மாதிரி நோய்கள்லாம் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மொட்டை கழுத்து கோழிக்கு மட்டும் அவ்வளோ சீக்கிரத்தில் வெள்ளை காய்ச்சல்ன்றது வரவே வராது. இது என்னுடைய அனுபவத்திலே நான் சொல்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய மொட்டை கழுத்து கோழிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததே கிடையாது. காரணம் என்னென்னா அது கழுத்தில் முடியில்லாததான் ஒரே ஒரு முக்கிய காரணம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் மொட்டை கழுத்து கோழிக்கு நோய் தாக்கம் அதிகம் இல்லாததுக்கான முக்கியமான காரணம் என்னென்னு. இப்போ நான் உங்களுக்கு என்னுடைய மொட்டை கழுத்து கோழியுடைய பெட்டை கோழியை காமிக்கிறேன். ஒரு மூணு நாள் முன்னாடி தான் குஞ்சு பொரிச்சது. ஆனால் என்னுடைய பொட்டை கோழி கூட மீட் ஆனது ஃபுல்லாகவே என்னுடைய சிறுவிடை சேவல் தான். மொட்டை கழுத்து சேவல் மீட் ஆகலை. அப்படி மொட்டை கழுத்து சேவல் மீட் ஆகியிருந்தால் எல்லாமே நமக்கு மொட்டை கழுத்து கோழி குஞ்சு தான் பொரிச்சிருக்கும். ஆனால் எனக்கு பொரிச்சது வெறும் மூணே மூணு மொட்டை கழுத்து கோழி குஞ்சு தான். நான் இந்த பெட்டை கோழியை சந்தையில் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃபஸ்ட் டைம் குஞ்சு பொரிச்சிது. ஆனால் அது ஃபுல்லாகவே என்னுடைய சிறுவிடை சேவல் தான் மீட் ஆச்சு. ஆனால் பொரிச்சது ஃபுல்லாகவே சிறுவிடை சேவல் தான். ஆனால் இந்த முறை என்னுடைய சிறுவிடை சேவல் தான் மீட் ஆச்சு. ஆனால் இந்த முறை மூணு மொட்டை கழுத்து கோழி குஞ்சுகளை பொரிச்சிருக்கு. நம்ம மொட்டை கழுத்து சேவல் சிறுவிடை பொட்டை கோழி கூட மீட் ஆனால் கூட நமக்கு மொட்டை கழுத்து கோழி பொரிக்கும். ஏன்னா நான் சேவல் வாங்கிட்டு வந்த இடத்துல ஃபுல்லாகவே மொட்டை கழுத்து கோழி சேவல் இருந்தது. ஆனால் பொட்டைகள் கம்மி தான். ஆனால் ஃபுல்லாக அவங்க இருந்தது ஃபுல்லாகவே சிறுவிடை சேவல் தான் இருந்தது. ஆனால் அவங்கக்கிட்ட வந்தது ஃபுல்லாகவே மொட்டை கழுத்து வந்திருக்கு. நம்ம ரெண்டு வகையில் நம்ம இந்த மாதிரி ஆல்டர்னேட்டாக நம்ம மொட்டை கழுத்து கோழி எடுக்க முடியும். அதாவது எப்படின்னா சிறுவிடை கூட நம்ம மொட்டை கழுத்து சேவலையும், மொட்டை கழுத்து பொட்டை கூட நம்ம சிறுவிடை சேவலையும் மீட் ஆனால் கூட நமக்கு மொட்டை கழுத்து கோழி வாழ வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், இது என்னுடைய சிறுவிடை சேவல் கூட மீட்டான மொட்டை கழுத்து கோழி குஞ்சுகள். அது மாதிரி எங்கள் பக்கத்து தெருவில் என்னுடைய சேவல் போய் அங்கே சிறுவிடை பொட்டை கூட மீட் ஆனதுனால அங்கேயும் மொட்டை கழுத்து கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு வழியில் நம்ம நம்ம மொட்டை கழுத்து கோழி குஞ்சுகளை பெற முடியும். அடுத்ததாக என்னுடைய தனி குணாதிசயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக முட்டை வைக்கும். அதாவது பதினஞ்சு முட்டைக்கு மேலே வைக்கும். என்னுடைய கோழி பதினஞ்சு முட்டை வரைக்கும் வச்சுது. நான் பதிமூணு முட்டை ஆடை வச்சுருந்தேன். எனக்கு பத்து கோழி குஞ்சு தான் பொரிச்சிருக்கு. அது மாதிரி முட்டைகள் அதிகமாக வைக்கும். அது மாதிரி தாய்மை உணர்வு என்பது மிக மிக இந்த கோழிங்களுக்கு அதிகம். அது மாதிரி குஞ்சு பொறுப்பு திறனும் அதிகமாகவே இருக்கும். கோழி குஞ்சுகளை நல்லாவே பார்த்துக்கும். கிட்டத்தட்ட நம்ம சிறுவிடை கோழியினுடைய பண்பு தான் இந்த மொட்டை கழுத்து கோழிக்கும். அது இறைச்சியினுடைய சுவையாக இருந்தாலும் சரி, அது மாதிரி முட்டையிடும் தன்மை, அதனுடைய தாய்மை உணர்வு எல்லாமே நம்ம சிறுவிடை கோழியினுடைய பண்பு தான். நாட்டுக்கோழி வளர்க்குற நமக்கு எல்லாருக்கும் இருக்கிற ஒரே ஆசை என்னென்னா கோழிங்களுக்கு நோயே வரக்கூடாதுன்னு தான் நமக்கு ஆசை இருக்கும். அப்படி நம்ம கோழிங்களுக்கு நோயே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த மொட்டை கழுத்து கோழி நீங்கள் சூஸ் பண்ணி வளர்க்கலாம். இந்த வகையான கோழிங்களுக்கு நோய் தாக்கம் என்பது மிக மிக குறைவு தான். நான் என்னுடைய அனுபவத்துலேயும் சொல்கிறேன்.
எனக்கு இந்த கோழியை பற்றி எப்போ தெரிய வந்ததுன்னா, நான் கால்நடை அறிவியல் பயிற்சி மையத்துக்கு நான் ஒரு நாள் பயிற்சிக்காக போயிருந்தேன், கோழி வளர்ப்புக்காக. அங்கே தான் இந்த கோழியினுடைய தனி சிறப்புகளை பற்றி எனக்கு எடுத்து சொல்லியிருந்தாங்க. நான் இதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் வளர்த்துருக்கோம், ஆனால் அப்போதைக்கு எனக்கு இந்த கோழியை பற்றி தெரியலை. பயிற்சி மையத்தில் சொல்லி தான் எனக்கு இந்த கோழியினுடைய தனி சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுது. நீங்கள் இந்த வகையான கோழிகளை நீங்கள் செலக்ட் பண்ணி வளர்த்தீங்கன்னா நோய் தாக்கம் கம்மியாக இருக்கும். நமக்கு கோழிகளும் இறப்பு விகிதத்தை நம்ம தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொண்ட இன்னொரு ரெண்டு கோழிகள் நான் வளர்த்துட்ருக்கேன். நான் அடுத்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு தெளிவாக அந்த கோழிகளை பற்றி நான் பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட சந்தேகங்களுக்கு என்னுடைய நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் தாராளமாக என்கிட்ட கால் பண்ணி கேட்கலாம். மேலும் இது போன்ற அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.